தவெக தலைவர் vijay கோவா விமான நிலையத்திற்கு சென்றபோது எடுக்கப்பட்ட அவரது தனிப்பட்ட புகைப்படம் எப்படி வெளியானது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். கீர்த்தி சுரேஷின் திருமண விழா கடந்த பன்னிரெண்டாம் தேதி கோவாவில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் தவெக தலைவரும் நடிகருமான vijay கலந்து கொண்டார். இதற்காக தனி விமானத்தில் கோவா சென்றிருந்த விஜயுடன் த்ரிஷாவும் பயணித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் விஜயுடன் த்ரிஷா பயணித்த புகைப்படங்களும் வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாக இது பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் தவெக தலைவர் vijay கோவா விமான நிலையத்திற்கு சென்றபோது எடுக்கப்பட்ட அவரது தனிப்பட்ட புகைப்படம் எப்படி வெளியானது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, ஒரு நபரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட யாருக்கும் உரிமையில்லை என்றும், vijay யார் கூட வேண்டுமானாலும் போகலாம், அது அவரது தனிப்பட்ட விருப்பம் என்றும், ஆனால் அந்த புகைப்படத்தை எடுத்தது மற்றவர்களின் பிரைவேட் புகைப்படத்தை எடுப்பதுதான் மாநில உளவுத்துறையின் வேலையாக என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் விஜயின் புகைப்படம் வெளியானது குறித்து மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சரிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும், விமான நிலையத்தில் உள்ள சிசிடிவி மூலம் போட்டோ எடுத்து அதை திமுக ஐடி விங்கிற்கு கொடுத்தது யார் என்பது தொடர்பாக விசாரிக்க புகார் கொடுக்க இருப்பதாகவும் கூறியுள்ளார். யார் போட்டோ எடுத்து யாருக்கு அனுப்பினார்கள் என ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய அண்ணாமலை, இதுதான் திமுக காட்டக்கூடிய அரசியல் நாகரிகமாக என்றும் வினவினார்.